ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Thilagam two thousand twenty six. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நம்ம Tamil சிலபஸில் யூனிட் ஒன்றில் பார்த்தீங்கன்னா சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி, ஓகே. சுட்டு எழுத்துக்கள்னா ஃபர்ஸ்ட் என்ன? ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டு எழுத்துக்கள்னு பேரு. பாருங்க, அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். அவை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. இவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அச்சொற்களின் முதலில் அமைந்துள்ள அ, இ ஆகிய எழுத்துக்களே காரணமாகும். உண்மைதானே? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்னதா தெரியுது, உங்களோட ஸ்கிரீன்ல வந்து ஹாஃப் தான் தெரியுது அப்படின்னா கொஞ்சம் ஜூம் பண்ணி ஒன் டைம் ஜூம் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோ எண்டு வரைக்கும் அது அதே லெவல்ல உங்களுக்கு வந்து காமிச்சிட்டு இருக்கும். வேற ஒன்றும் இல்லை. இது வந்து டேப்ல எடுக்கிறதுனால உள்ள வந்து உள்ள கொடுத்து எடுக்கிறதுனால உங்களுக்கு வந்து அப்படிதான் தெரியும். அது வந்து என்ன பண்ணீங்கன்னா ஜஸ்ட் நீங்க வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணிட்டீங்கன்னா நல்லா கிளியரா தெரியும். இந்த மாதிரி ஜூம் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இது வந்து நான் ஃபுல் பேஜ் வச்சு எடுக்கிறேன், அதனால ஜூம் பண்ணேன்னா பேஜ் வந்து அவுட் வெளியில வந்துடும். நீங்க வந்து ஹாஃப் பேஜ் தெரியுது அப்படின்னா நீங்க வந்து ஜூம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மொபைலை வந்து நீங்க திருப்பி வச்சுக்கலாம். நேரா உங்களுக்கு ஃபுல் ஸ்கிரீன் தெரியுற மாதிரி வச்சுட்டீங்கன்னா அதுலயே ஜூம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா பயங்கர கிளாரிட்டியா தெரியும். அது தெரியாம சிலர் வந்து ஹாஃப் பேஜ்லயே வச்சு சிரமப்பட்டு படிக்காதீங்க, இந்த மாதிரி படிச்சுக்கோங்க. ஓகே, பாருங்க, சுட்டு எழுத்துக்கள். ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள், அது நமக்கு தெரிஞ்சதுதான். இப்போ அ, இ ஆகிய எழுத்துக்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எதன எதற்கு? அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த, இது எல்லாத்துலயுமே அ, இ அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பொதுவா வந்து அ, இ, உ இந்த மூணு எழுத்துக்களும் தான் சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா அ, இ, உ. சரிங்களா? சுட்டெழுத்துக்கள் என்ன? அ, இ, உ. இதை வந்து மறக்கவே கூடாது. சரி, நீங்க ஆ, இ மட்டும்தான் சொன்னீங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னா அந்த ஊ வந்து பெருசா வந்து வழக்கத்துல இல்ல, சுட்டா பயன்படுத்துறது இல்ல. முதல்ல அந்த காலத்துல வந்து இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் வந்து ஊ வந்து நம்ம பயன்படுத்துறது இல்ல. அப்ப அ, இ மட்டும்தான் எடுத்துக்கணும். சரிங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாங்களா? இப்போ அகச்சுட்டு அப்படின்னா என்ன? அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிவு, இதையெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு சுட்டு எழுத்துக்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். அதே மாதிரி அகச்சுட்டுனா என்னங்க? ஒண்ணுமே இல்லைங்க. அகம்னா என்னங்க? உள்ளே, புறம்னா வெளியே, அவ்வளவுதான். இது எப்படி சொல்றேன் பாருங்க. இப்ப இவன், அவன், பாருங்க, இவன், இவன், அவன், இது, அது, இதை சொல்லி பாருங்க. இதுல வந்து சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டா பிற எழுத்துக்கள் வந்து பொருள் தருமா? இப்ப இவன் இருக்குது, அவன் இருக்கு, இது, அது, இதுல வந்து சுட்டெழுத்துக்கள் என்ன? அ, இ, இதெல்லாமே சுட்டெழுத்துக்கள். இது எல்லாம் நீக்கிட்டீங்க அப்படின்னா மீதி இருக்கிற வன்னு, து இதெல்லாம் வந்து பொருள் தருமா? தராது. இந்த மாதிரி சுட்டெழுத்துக்கள்ல சொல்லுக்கு உள்ளேதான் இருந்து சுட்டு பொருளை தர்றதுனால இது அகச்சுட்டுன்னு சொல்றோம். இப்ப இந்த ஈ எடுத்துட்டீங்கன்னா இந்த வன் அப்படிங்கறத வச்சு ஏதாவது பொருள் இருக்கா? அப்ப இல்ல. அப்ப இந்த சொல்லுக்கு உள்ளதான் இந்த ஈ அப்படிங்கிற சுட்டெழுத்து இருக்குது. சரிங்களா? சொல்லுக்குள்ளதான் ஈ அப்படிங்கிற சுட்டெழுத்து இருக்கு. அதனால சொற்களுக்கு உள்ள இருந்து சுட்டு பொருளை தந்துச்சு அப்படின்னா அது அகச்சுட்டு, உள்ளுக்குள்ளேயே இருந்துச்சுன்னா அது அகச்சுட்டுங்க. புறச்சுட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா அகச்சுட்டு கிளியரா உங்களுக்கு ஓ இவ்வளவுதானா அப்படின்னு தெரிஞ்சிடும். புறச்சுட்டுனா என்னங்க? புறம்னா என்ன? பொதுவா புறம்னா என்ன? வெளியே. அப்போ வெளியில இருந்து, வெளியே புறத்தே இருந்து சுட்டு பொருளை தந்துச்சுன்னா அது புறச்சுட்டு. இப்ப எக்ஸாம்பிள் பாருங்க, அவ்வானம், இம்மலை, இந்நூல் இப்படி இருக்கு. சரிங்களா? இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கிட்டா பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இந்த மாதிரி சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். இப்போ அவ்வானம் அப்படின்னு இருக்குங்க. அந்த ஆ அப்படிங்கிற சுட்டெழுத்தை நீக்கிட்டீங்கன்னா இங்க இருக்கிற வானம் அப்படிங்கறது பொருள் தரும்ல. சரிங்களா? இந்த அவ்வானம் அப்படிங்கிறதுல ஆவை எடுத்துருங்க, அப்போ வானம் அப்படிங்கறது பொருள் தரும்ல. அந்த இம்மலை அப்படின்னு இருக்கிறதுல ஈ எடுத்துருங்க, அப்பவும் மலைங்கிறது பொருள் தரும்ல. இந்த இந்நூல் அப்படிங்கறத ஈ எடுத்துட்டாலும் மீதி இருக்கிறதுல நூல் அப்படிங்கறது பொருள் தரும்ல. அந்த மாதிரி புறத்துல வெளி இருந்துச்சு அப்படின்னா அது புறச்சுட்டு. புரிஞ்சுதுங்களா? அகச்சுட்டுனா என்ன, புறச்சுட்டுனா என்ன? சொல்லுக்கு உள்ளேயே இருந்துச்சு அதை பிரிச்சா வந்து மீதி இருக்கிறது பொருள் தராது அப்படின்னா அது அகச்சுட்டு. புறச்சுட்டு அப்படின்னா என்ன? ஒரு வேர்டு இருக்கு அப்படின்னா அதுல சுட்டெழுத்தை எடுத்துட்டாலும் மீதி இருக்கிற வேர்ட்ஸ்ல ஒரு பொருள் உண்டு அப்படின்னா கண்டிப்பா அது வந்து புறச்சுட்டு. சரிங்களா? ஓகே, புரிஞ்சுதுங்களா? இப்ப சுட்டெழுத்துக்கள் என்னென்ன? ஆ, இ, உ இதை படிச்சோம். இந்த ஊ வந்து இப்ப வழக்கத்துல இல்ல, ஊ வந்து வழக்கத்துல இல்ல, அதனால விட்டுறலாம். அப்போ அ, இ வச்சுதான் நம்ம படிக்க போறோம். அகச்சுட்டுனா என்ன, புறச்சுட்டுனா என்ன? அகச்சுட்டு அப்படின்னா அகத்தின் அக அகம்னா என்ன? உள்ளே, புறம்னா வெளியே. உள்ள இருந்துச்சு மீதி இருக்கிற பொ அந்த சுட்டெழுத்தை எடுத்துட்டோம்னா மீதி இருக்கிறது பொருள் தராது, அதையும் உள்ள போட்டாதான் பொருள் தரும் அப்படின்னா அது அகச்சுட்டு. புறச்சுட்டுனா என்ன? அதை எடுத்துட்டாலுமே மீதி இருக்கிறத வச்சு ஒரு பொருள் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா அது புறச்சுட்டு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, அண்மை சுட்டு. சரிங்களா? இப்போ அண்மைனா என்ன, சேய்மைனா என்ன, அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. அண்மைனா பக்கத்துல. இப்பதான் அண்மையில வந்துட்டு போனாங்க அப்படின்னு பக்கத்துல. சரிங்களா? அப்ப சேய்மைனா, சேய்மைனா என்னங்க? தொலைவில் அப்படின்னு படிச்சிருக்கோம்ல. அண்மைனா பக்கத்துலன்னு படிச்சிருக்காங்க, சேய்மை அப்படின்னு தொலைவில்னு படிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ அதுல எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. இவன், இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு. இதெல்லாம் வந்து என்னது? இச்சொற்கள் நம் அருகில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. இவன் அப்படிங்கிறது இந்த இவன் தான், இவர், இவர், இது அப்படின்னு இது, இவை, இம்மரம், இவ்வீடு. அப்ப இச்சொற்கள் நம் அருகில் அண்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. இது அதனாலதான் இது பக்கத்துல இருக்கிறதா சொல்றதுனாலதான் இது அண்மை சுட்டுன்னு சொல்றோம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து என்ன அப்படின்னா ஈ மட்டும்தான். ஏன்னா நம்ம அண்மையில இருக்கிறத சொல்றதுக்கு பேரு தான் அண்மை சுட்டு. அண்மையில் இருக்கிறத அவன் அப்படின்னு சொன்னா அது சேய்மை, தொலைவில். இவன் அப்படின்னா பக்கத்துல, இவன், இது, இது, இவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சரிங்களா? அப்போ அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து என்ன அப்படின்னா ஈ. இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அண்மைனா பக்கத்துலங்க. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து ஆட்டோமேட்டிக்கா இவன், இவர், இது, இது இப்படிதானே சொல்லுவோம். அப்ப இவை அப்படித்தானே சொல்லுவோம். அப்ப இதுதான் வந்து ஈங்கிறதா அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து. புரிஞ்சுதுங்களா? அகச்சுட்டுனா என்னன்னு பார்த்தாச்சு, புறச்சுட்டுனா என்னன்னு பார்த்தாச்சு, அண்மை சுட்டுனா என்னன்னு பார்த்தாச்சு. அடுத்தது சேய்மை சுட்டுனா என்ன? ஆட்டோமேட்டிக்கா சேய்மை அப்படின்னா தொலைவில் அப்படின்னு தெரிஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு இங்க கிளாரிட்டி ஆயிரும். என்ன அப்படின்னா எக்ஸாம்பிள் பாருங்க. அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம், இதெல்லாம் வந்து தொலைவில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. ஆமா, அங்க போய் அவள், அவன் அங்க இருக்கான், அங்க போனான் அப்படித்தானே, அங்கு அப்படித்தானே சொல்லுவோம் நம்ம. அப்ப அதெல்லாம் என்னது? தொலைவில் இருக்கிறத சுட்டி காமிக்கிறது. அப்ப தொலைவில் இருக்கிறத சுட்டி காமிக்க பயன்படுறது என்னது? சேய்மை சுட்டு. சரிங்களா? இப்போ இதைத்தான் சேய்மை சேய்மை சுட்டுன்னு சொல்றோம். சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன அப்படின்னா ஆ. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன? அண்மைனா பக்கத்துல. அப்ப பக்கத்துல இருக்கிறவங்கள இவன், இது, இதை எடு, இதை குடு அப்படித்தானே சொல்லுவோம். சரி, ஓகே. அப்போ சேய்மை சுட்டு அண்மை சுட்டுனா பக்கத்துல. அப்ப சேய்மை சுட்டுனா அவன் போனான் அங்க அப்படி. அப்ப வந்து என்ன சொல்லுவோம்? அவள், அது, அவை, அவ்வீடு, அந்த மரம் அப்படித்தானே சொல்லுவோம். அந்த மரம் அப்படிங்கும்போது சுட்டு திரிபு வரும்னு சொல்லுவீங்க. பொதுவா வந்து அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன அப்படின்னா ஈ. சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன அப்படின்னா ஆ. ஏன்னா அவ, அங்க அப்படித்தானே சொல்லுவோம் நம்ம. அப்ப அ அப்படிங்கிற வேர்டு தானே தொலைவில் இருக்கிறத சொல்லும்போது நம்ம ஆங்கிற வேர்டு தானே யூஸ் பண்ண முடியும், ஈங்கிற வேர்டு யூஸ் பண்ண முடியாது தானே. அப்போ சோ ஈங்கிற எழுத்து யூஸ் பண்ண முடியாது. அப்ப அண்மை சுட்டுக்குரிய எழுத்து ஈ அப்படின்னா சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து ஆ. இவ்வளவுதான் முடிஞ்சது. இப்ப என்ன படிச்சோம்? அ, இ, உ சுட்டு எழுத்துன்னு படிச்சோம். உ வந்து இப்போதைக்கு வழக்கத்துல இல்லைன்னு படிச்சோம். அ, இ மட்டும் வச்சுதான் படிக்க போறோம்னு படிச்சோம். அப்ப அண்மை சுட்டு அகச்சுட்டுனா என்ன, புறச்சுட்டுனா என்னன்னு படிச்சோம். அகம்னா உள்ளுக்குள்ளேயே இருக்க, புறம்னா வெளியில இருக்கும்னு படிச்சோம். அண்மை சுட்டுனா பக்கத்துல இருக்கிறத, சேய்மை சுட்டுனா தொலைவில் இருக்கிறதுன்னு படிச்சோம். அண்மை சுட்டுக்குரிய எழுத்து ஈன்னு படிச்சோம். சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து ஆன்னு படிச்சோம். இவ்வளவுதான். சரிங்களா?
அடுத்தது சுட்டு திரிபு அப்படின்னா என்ன? ஒன்றும் இல்லைங்க. இப்போ பொதுவாக அம்மரம், இவ்வீடு அப்படிலாம் இருக்கு. அதை வந்து அந்த ஆங்கிற எழுத்தும் ஆங்கிற எழுத்தும் ஈங்கிற எழுத்தும் மாற்றம் அடைஞ்சு அந்த இந்த அப்படின்னு திரிஞ்சுது அப்படின்னா அது சுட்டு திரிபு. இப்ப நம்ம அகச்சு சுட்டெழுத்துக்கள் ஆ இ ஊன்னு படிச்சோம். இல்லை ஊ வழக்கத்துல இருந்தா விட்டுறலாம். இந்த ஆவும் ஈவும் ஒரு சொல்லு சொல்லும் போது மாற்றம் அடைஞ்சு அம்மரம் இவ்வீடு இப்படியெல்லாம் சொல்றது அது என்ன ஆயிடுது? அம்மரம் அப்படிங்கறதுலாம் மாற்றம் அடைஞ்சு அந்த இந்தன்னு வந்துருச்சுன்னா அது சுட்டு திரிபு. அ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். புரிஞ்சுதுங்களா? அப்போ சுட்டு திரிபுனா என்ன? அந்த இந்த, அவ்வளவுதான். ஏன் இதை சொல்றோம்? அம்மரம் இவ்வீடு இப்படியெல்லாம் இருக்கிறத அந்த மரம் இந்த வீடு அப்படின்னு மாத்தி எழுதுறோம். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது வினா எழுத்துக்கள் போலாமா? இவ்வளவுதான் சுட்டு எழுத்துக்கள், இவ்வளவுதான். இதுல ஒரு பாக்ஸ் பாயிண்ட் பாருங்க. அந்த இது வந்து இப்ப வழக்கத்துல இல்ல, அந்த காலத்துல பயன்படுத்துனாங்க ஊ அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல, அதுக்குண்டான பாக்ஸ் பாயிண்ட் தான். அருகில் உள்ளவற்றிற்கும் அந்த ஊ வந்து அந்த காலத்துல எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, இப்போ இங்க வந்து அருகில் உள்ள அருகில் உள்ளவற்றுக்கும் தொலைவில் உள்ளவற்றுக்கும் இடையில ஒண்ணு நடுவில் இருக்கும்ல, அதை சுட்டி காட்டுறதுக்கு தான் அந்த ஊங்கிற சுட்டி எழுத்து பயன்படுத்துனாங்களாம். உது, உவன் அப்படிலாம் பயன்படுத்தியிருக்காங்க. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. என்ன இப்போ வந்து அந்த காலத்துல பயன்படுத்தியிருக்காங்க அந்த ஊங்கிற ஒரு சுட்டு எழுத்து இருந்துச்சு. அதை எப்ப யூஸ் பண்ணாங்க, எங்க யூஸ் பண்ணாங்க? நம்ம அருகில் உள்ளவற்றிற்கும் தொலை தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில உள்ளதை சுட்டி காமிக்கிறதுக்கு உது, உவன். ஒரு பொருளா இருந்துச்சு அப்படின்னா உது அப்படின்னும், ஒரு மனுஷனா ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு மனுஷனா அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உவன் அப்படி பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்றாங்க. புரிஞ்சுதுங்களா? அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில இருக்கிறத சுட்டி காமிக்கிறதுக்கு, ஒரு பொருளை சுட்டி காமிக்கிறதுனா அது சாரி உது அப்படின்னும், அதுவே ஒரு மனுஷனை சுட்டி காமிக்கிறதுனா உவன் அப்படின்னு. நம்ம ஒரு பொருளை சுட்டி காமிக்கிறதுக்கு அதுன்னு சொல்லுவோம், ஒரு மனுஷனை சுட்டி காமிக்கிறதுக்கு அவன் சொல்லுவோம், இல்ல இதுன்னு சொல்லுவோம், இல்ல இவன் சொல்லுவோம். ஆனா அந்த உது உவன் அப்படின்னா அந்த காலத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க அருகில் இருக்கிறதுக்கும் தொலைவில் இருக்கிறதுக்கும் இடையில இருக்கிறத சுட்டி காமிக்கிறதுக்கு. புரிஞ்சுதுங்களா? ஓகே, அடுத்தது வினா எழுத்துக்கள் போலாங்களா? பாருங்க, இது வந்து இது ஒரு டாபிக் இதுல நம்மளுடைய சிலபஸ்ல, சரிங்களா? ஓகே, இது ரொம்ப ஈஸி, இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். இருந்தாலும் அந்தந்த சிலபஸ் நம்ம படிக்கிறோம், டிஎன்பிஎஸ்சின்னு வரும்போது அதை வந்து எந்த அளவுக்கு நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கணும். சரிங்களா? ஓகே. வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். ஆமாம், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். ஆமாங்க, சில அதாவது வினா எழுத்துக்களே மொத்தமே அஞ்சுங்க. அதை மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கோங்க. உங்களை கனவுல வந்து கேட்டா கூட நீங்க சொல்லணும், வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஐந்து வகைப்படும். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சரிங்களா? வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஐந்து. என்னென்ன? ஏ, யா, ஆ, ஓ, ஏ. ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்தது பார்க்கும்போது ஈஸியாக வந்துடும். ஃபர்ஸ்ட் இந்த ஏ, யா, ஆ, ஓ, ஏ இதெல்லாம் எங்கெங்க யூஸ் பண்ணணும்? ஏவையும் யாவையும் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணலாம், முதல்ல மொழியின் முதல்ல வரும். அந்த ஆவையும் ஓவையும் இறுதியில, மொழிக்கு இறுதியில வரும். அந்த ஏ மட்டும் மொழிக்கு முதல்லையும் வரும், இறுதியிலையும் வரும்னு சொல்றாங்க. புரியலீங்களா? இப்ப பாருங்க, வினா எழுத்துக்கள் எத்தனை? ஐந்து. என்னென்ன எழுத்துக்கள்? ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இவ்வளவுதான் வினா எழுத்துக்கள். அஞ்சு எழுத்துக்களா? ஓகே. அந்த ஏவும் மொழிக்கு முதலில் வரும் வினா எழுத்துக்கள் ஏ, யா. எக்ஸாம்பிள் பாருங்க, எங்கு, யாருக்கு அப்படின்லாம் கேட்கறோம்ல. அப்ப ஃபர்ஸ்ட் தானே இந்த ஏவும் யாவும் வருது. அப்ப மொழியின் முதலில் வருபவை ஏ, யா. ஓகே. மொழியின் இறுதியில் வருப வருபவை அப்படின்னா ஆ, ஓ அப்படின்னு சொன்னோம். பேசலாமா? ஆ. தெரியுமோ? ஓ. புரிஞ்சுதுங்களா? அப்ப மொழியின் இறுதியில வர்றது எது? ஆ, ஓ. இதையெல்லாம் விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. நிறைய கொஸ்டின்ல கேட்டு இதெல்லாம் வந்து நிறைய கேட்டாச்சுங்க. இதையெல்லாம் வந்து க கரைச்சு குடிச்சு கேட்டாங்க. இதுதான் வினா எழுத்துக்கள்லாம். இதை தவிர்த்து என்னதான் கேட்க முடியும்? அஞ்சு எழுத்து தான் வினா எழுத்து, சுத்தி சுத்தி அங்கதான் வந்தாகணும். ஓகே. மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவை ஏ. மொழிக்கு முதல்ல ஏன் அப்படின்னு சொல்றோம்ல, அப்ப வந்து வினா வினா ஒரு கொஸ்டின் கேக்குறீங்க, அதுல வந்து ஏன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் வருதா? அதே மாதிரி ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க, நீதானே நீதானே அப்படின்னு கேக்குறோம்ல, அப்ப ஏ, அப்ப இறுதியிலையும் வினா எழுத்தா வருது. வினா எழுத்துக்கள் அப்படின்னா நமக்கு கேள்வி கேட்கறதா வந்து வினா எழுத்துக்கள். அப்ப கேள்வி கேட்கும்போது எங்கு யாருக்கு அப்படின்னு கேட்கிற போது ஏவும் யாவும் மொழிக்கு முதல்ல வருது. மொழி இறுதியில வரும்போது பாத்தீங்கன்னா பேசலாமோ, தெரியுமோ, கண்டா கண்டாயோ அப்படின்லாம் இழுக்கிறோம்ல, அப்ப ஓ ஆ இதெல்லாம் வந்து இறுதியில வரும். மொழிக்கு முதல்லையும் வரும், எடை இறுதியிலையும் வரும். அப்படின்னா ஏ மட்டும்தான் ஃபர்ஸ்ட், ஏன் அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் வரும். அதே மாதிரி நீதானே அப்படிங்கிறதுல லாஸ்ட்ல வரும். சரிங்களா? தந்தாயே அதெல்லாம் வந்து லாஸ்ட்ல வரும். ஸோ மொழிக்கு முதல்லையும் இறுதியிலும் வர்றது ஏங்கிறத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இன்னொன்னு என்ன வினா எழுத்துக்களை ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா அகவினா புறவினா. நம்ம எப்படி அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு படிச்சோமோ அந்த மாதிரி இது அகவினா புறவினாங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த இந்த மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு எழுத்துல கொடுத்துட்டு எது நல்ல கலரா எடுப்போம். எனக்கு இந்த கலர் பிடிக்கல, இந்த கலர் எடுப்போம். உம் ஒரே நிமிஷம், அங்கே போயிடுச்சு. ஒரே ஒரே நிமிஷம் சிஸ்டர், ஒரே நிமிஷம் பாருங்க. ஓகே பாருங்க, எது யார் ஏன் அகவினா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் உங்களுக்கு அகச்சுட்டு படிச்சதுனால இது ஈஸியா புரியுமே. உள்ளுக்குள்ளேயே ஒரு வினா சொல்லுக்கு உள்ளுக்குள்ளேயே இருந்துச்சுன்னா அதை வந்து பிரிச்சா பொருள் தராது. அந்த எழுத்தை வந்து அந்த வினா எழுத்தை பிரிச்சுட்டா மீதி இருக்கிறத பொருள் தராது. அப்ப அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து அகவினா. இதுவே வந்து அந்த வினா எழுத்தை நீக்கிட்டாலும் மீதி இருக்கிறத பொருள் தரும் அப்படின்னா புறவினா. புரியலீங்களா? இன்னொரு டைம் சொல்ல பாருங்க. அகவினா அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப பாருங்க, எது யார் ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் இல்லை. ஆமா, இப்ப ஏவை எடுத்துட்டீங்கன்னா தூ பொருள் இருக்கா, யாவை எடுத்துட்டீங்கன்னா இரு பொருள் இருக்கா? அந்த மாதிரி இல்ல. வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தை இருந்து வினா பொருளை தருவது வினா அகவினா எனப்படும். ரெண்டே ரெண்டு எழுத்தா இருக்குது அப்படிங்கும்போது ஒன்னு எடுத்துட்டா ஒன்னு என்ன பொருள் கொடுக்க முடியும்? அப்ப ஒரு ஒரு சொல் இருக்கு அப்படின்னா அந்த வினா சொல் இருக்குன்னா அந்த வினா சொல்ல அந்த வினா எழுத்தை எடுத்துட்டா மீதி பொருள் தரல அப்படின்னா அது வந்து அகவினா. இல்ல ஒரு வினா எழுத்தை எடுத்துட்டாலும் மீதி இருக்கிறத பொருள் தந்துச்சு அப்படின்னா புறவினா. பாருங்க, அடுத்து புறவினா படிச்சீங்கன்னா தெரிஞ்சு போயிரும். பாருங்க புறவினா பாருங்க, அவனா வருவானோ, அப்ப அப்படியெல்லாம் இருக்கு. இதுல வந்து ஆ ஓ அப்படிங்கிறது வந்து வினா வினா எழுத்து. இந்த ரெண்டையும் எழுத்து எடுத்துடுறோம். ம் அப்ப ரெண்டையும் எடுத்துட்டாலும் இங்க அவன் அப்படிங்கிற பொருள் தரும். அதே மாதிரி வருவான் அப்படிங்கிற பொருள் தரும். சரிங்களா? அப்ப வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா. அவன் அவனா அப்படிங்கறதுல ஆவை மட்டும் எடுத்துறீங்க. இல்லையே, ஆஹ் நாவை எடுத்துட்டா அவனு தானே வரும், இங்க நோவை எடுத்துட்டா வருவான்னு தானே வரும். அப்படி இல்லைங்க. அந்த அவனா அப்படின்னு நான் இருக்கு அப்படின்னா அதை எப்படி பிரிப்பீங்க? இன் பிளஸ் ஆன்னு பிரிப்பீங்களா? அப்ப ஆங்கிற வினா சொல்ல எடுத்துட்டா கோடு போட்டா அது கீழே வந்துடுது. ஆங்கிற வினா சொல்ல எடுத்துட்டா இந்த இன்னுங்கிறது பொருள் தரும். புரிஞ்சுதுங்களா? இப்ப அவனா அப்படின்னு இருக்கு, அப்ப நான் அப்படிங்கறத எப்படி பிரிப்பீங்க?
இன்னு பிளஸ் ஆன்னு பிரிப்பீங்க. அந்த ஆங்கிறது வினா சொல்லு, வினா எழுத்து. அதை எடுத்துட்டாலும் அந்த அவன்கிற பொருள் வந்துருமில்ல. அதே மாதிரி தான் இந்த வருவானோ அப்படிங்கிறதுல நோ அப்படின்னு இருக்கு. இந்த நோவை எப்படி பிரிப்பீங்க? இன்னு பிளஸ் ஓன்னு பிரிக்கிறீங்க. அந்த வினா எழுத்து ஆ ஓங்கிறது வினா எழுத்து, அந்த ஓங்கிற வினா எழுத்தை நீக்கிட்டா இந்த இன்ன மிச்சம் இருக்குமா? அந்த இன்ன தூக்கி இங்க போட்டா வருவான் அப்படின்னு ஆயிருமா? அப்ப அவனா அப்படிங்கறத அந்த வினா எழுத்தை மட்டும் நீக்கிட்டீங்கன்னா அவன் அப்படிங்கிறது வந்துடும். வருவானோ அப்படிங்கறதுல அந்த வினா எழுத்தை மட்டும் எடுத்துட்டீங்கன்னாலும் வருவான் அப்படிங்கிற பொருள் வந்துடும். அப்ப அது பொருள் தரும். அப்ப அது வந்து புற புறவினா. அந்த வேர்டு ரெண்டு எழுத்து இருக்குது அப்படின்னா அதை ஒண்ணு வினா எழுத்து நீக்கிட்டா பொருள் தராது அப்படின்னா அது அகவினாங்க. பொருள் தரும் அப்படின்னா அது புறவினாங்க. சரிங்களா? புறம்னா வெளியே, அகம்னா உள்ள, அவ்வளவுதான். சரிங்களா? ஓகே. இவ்வளோ படிக்கணுமா சிலபஸ்ல அப்படிங்கிறத விட ஒரு ஒரு டாப்பிக்கை எடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வர வர இவ்வளோதானா படிச்சிட்டோமே அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, பாருங்க, இந்த பத்தியில் உள்ள வினாச்சொற்களை எடுத்து எழுதுக்கு அப்படின்னா இதுல என்னென்ன வினாச்சொல் இருக்கு அப்படின்னு எடுத்து எழுதுறீங்க. இது ஒன்றும் நமக்கு தேவையில்லை. ஓகே, அடுத்தது பாருங்க. இப்போ என் வீடு, என் வீடு டேஸ் உள்ளது, அது உள்ளதுன்னு எழுதுனா நல்லாவா இருக்கும்? அங்கே உள்ளதுன்னு தான் எழுதணுங்க. தம்பி இங்கே வா, தம்பி இவர் வான்னு எழுதுனா ஆகுங்களா? கண்டிப்பா ஆகாதுங்க. அப்ப தம்பி இங்கே வான்னு தான் எழுதுனங்க. அப்ப நீர் எங்கே தேங்கி இருக்கிறது? ஆமா, நீர் அது தேங்கி இருக்கிறதுனா வரும், எங்கேன்னு தான் வரும். யார் அவர் தெரியுமா? கண்டிப்பா யா யார் அவர் தான் வரும். யார் யாது தெரியுமான்னு எழுத முடியும்? கண்டிப்பா முடியாது. அப்ப உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? எங்கே அமைந்துள்ளது, கரெக்ட் தான். என்ன அமைந்துள்ளதுன்னா எழுதும். அப்ப இது வந்து நீங்க என்னென்ன இதுல பாத்திருக்கீங்க? சுட்டெழுத்துக்கள்னா என்ன, வினா எழுத்துக்கள்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ என்ன கொடுத்துருப்பேன், என்ன கொடுத்துருப்பேன் இணை எழுத்துக்கள் கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஒரு வீடியோ தனியாக கொடுத்துருக்கேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்ககிட்ட குரூப் ஃபோர் சிலபஸோ குரூப் டூ சிலபஸோ இருந்துச்சுன்னா கையோட போய் இது வரைக்கும் என்னென்ன டாபிக்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம முடிச்சுட்டே வரோமோ அதையெல்லாம் அடிச்சு விட்டுட்டே வாங்க. ஒவ்வொரு வீடியோ பார்க்குறீங்களா, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா, போய் அடிச்சு விட்டுட்டே வாங்க. அதில் இருக்க கான்ஃபிடென்ட்டே வந்து உங்களுக்கு மீதி ரிமைனிங்கும் சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணால் ஒரு உத்வேகமாக இருக்கும். ஓகே, thank you friends. அடுத்தடுத்த டாபிக் ஒன் பை ஒன்னாக நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்கள் ஒன் பை ஒன்னாக அந்த டாபிக் வந்து வீடியோவில் பார்க்குறீங்க, அதை வந்து நோட்ஸ் எடுக்க வேண்டியது நோட்ஸ் எடுக்கிறீங்க, டக்குன்னு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கீங்க, பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருங்க. இப்போ தான் நான் பார்க்குறதுனால பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோஸையும் ஒன் பை ஒன்னாக பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருங்க. Thank you friends. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.